வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சண்டே. இன்றைக்கி ஹாப்பி சண்டே, எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் இன்றைக்கி vlog-ஆ பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற vlog-உம் இருக்குது, வெளியே போகிற வேலையும் இருக்குது. அதெல்லாத்தையுமே பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் வந்து vlog-ஆ பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு எனக்கு மாமா தான் டீ வச்சு கொடுத்தாங்க. மாமா வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பா எந்திரிச்சிட்டா. பாப்பா ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்காங்க. பாப்பா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாப்பா எந்திரிச்சிட்டாங்க. பாப்பாக்கு இப்போ தான் வந்து பாலாத்தி அங்கே வந்து வச்சுருக்கேன். வாங்க இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத vlog பார்த்துடலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்தையும் ஆறுது வச்சுருக்கேன். ஆமாம் ஆமாம், பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க. சட்டை போடல சட்டை போடல. நேற்று வந்து துவைச்ச துணியை வந்து இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இப்போ எனக்கு இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த துணியை மடிச்சு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாடு செய்யலாம். ஓகேங்களா? வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடு, நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ஆல்ரெடி நம்ம வச்சாச்சு. என்ன குழம்பு வச்சாச்சா, இப்போ தான் நான் எந்திரிச்சிங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் நைட்டே வந்து குழம்பு வச்சிட்டேன். காலையில் சாப்பிட்டா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். அப்படி என்ன குழம்புன்னு பார்த்துடலாமா? என்னது இது? மீன் குழம்பு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு நேற்று நைட்டே வந்து போய் எடுத்துகிட்டு வந்து நைட்டே வந்து மீன் குழம்பு வச்சாச்சு. இப்போ திருப்பி சூடு பண்ணணும். காலையில் வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மீன் வேணும் அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சாயந்தரமே மேக்ஸிமம் ஒரு கடையில் வந்து ரெகுலராக வந்து எடுப்போம். அந்த கடையில் போய் எடுத்துகிட்டு வந்து நைட்டு வந்து குழம்பு வச்சு வச்சுருவேன். வச்சுட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாமே போட்டு மசாலாலாம் போட்டு எடுத்தும் வச்சாச்சு. ஓகேங்களா? இந்த டப்பா வந்து அன்றைக்கி நான் டிமார்ட்டில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த டப்பா எதுக்குக்கா அப்படின்னு அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதுக்காக தான் வந்து வாங்கியிருந்தேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எங்களுக்கு வந்து வாங்கும் போது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பாக்ஸ் இருக்காது, குண்டால தான் போட்டு போட்டு வைப்பேன். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பாக்ஸ் இருக்கும் போது நம்ம வந்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 125 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 5 பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா பெரிய பெரிய பாக்ஸ் தான். இது வந்து 3வது பாக்ஸு. பெரிய பாக்ஸ் 2 பாக்ஸ் மாமா வந்து எடுத்துக்கிட்டாங்க. பீட்ஸ் எல்லாம் போடுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க. இன்னொன்று என்னன்னா இதில் என்ன இருக்குது? Done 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 tie. பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து நண்டும் நைட்டே வந்து நண்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்டு வறுத்துட்டு நண்டு சூப்பு, நண்டு ரசம், இந்த காலெல்லாம் போட்டு இதெல்லாம் வந்து குழம்பு மாதிரி பண்ணிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பு ரசம், ரசம் வந்து வைக்கணும். நண்டு ரசம் சளி பிடிச்சிருக்கு இல்லைங்களா எல்லாத்துக்கும், அதனால் வந்து நண்டு வந்து எடுத்தாச்சு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நேற்று வச்ச ரசம் இருக்குது, அதை வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு ரசம் வைப்போம் இல்லையா, அதனால் இப்போ சாப்பாடு வச்சு நண்டு ஃப்ரை பண்ணி நண்டு சூப்பு வைக்க போகிறோம். அவ்வளோதான். நைட்டே எடுத்துகிட்டு வந்துட்டனால இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நல்லாவே டைம் சேவ் ஆகும். அதனாலே கொஞ்சம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. மணி 9 ஆச்சு. இப்போ எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு மூஞ்செல்லாம் கழுவியாச்சு.
இப்போ வந்து கரெக்டாக நம்ம சமைக்க ஆரம்பிச்சோம்னா 10 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சிருவேன். ஒரு மணி நேரம் கூட ஆகாது. அது என்ன, அதை தாளிச்சு விட்டு சாப்பாடு வச்சு நண்டு சூப் வைக்கிறது தான். ஓகேங்களா? கையோட ரெசிபியும் நான் இதிலேயே போடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? சரி வாங்க போய் நம்ம நண்டு கிரேவி செய்கிற வேலையை பார்க்கலாம். மாமா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அறுத்துட்ருக்காங்க. நான் துணியெல்லாம் மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி துணியெல்லாம் எடுத்து போட்டு கட் பண்ணிட்டீங்களா? வெங்காயம் தக்காளி ரெண்டுமே கட் பண்ணிட்டாங்க. நான் துணியெல்லாம் மடித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சால் சீக்கிரம் முடிஞ்சிரும்ல. அத்தை வந்துட்டாங்க, இப்போ தான் வந்தாங்க. டைம் பார்த்திங்கன்னா மணி 9:30 ஆச்சு. இப்போ வேலை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. எந்த ஊரில் எப்படி பூவை கொண்ட கீழே கொட்டினாலும் நம்ம ஊரில் பூவு இங்கே பக்கத்தில் விற்கிறவங்ககிட்ட இது 30 ரூபா தான். கால் கிலோ பூ 40 ரூபா 50 ரூபா தான். ஆனால் நம்ம வீட்டுக்கிட்ட விற்கும் போது அந்த பூவு 30 ரூபா தான்.
பூவும் நல்லா மலர்ந்துருக்குது.
மாமா பூ கட்ட போகிறாங்க. இருந்தாங்க, வெளியே ஒரு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மடித்தாச்சு. துணியெல்லாம் மடித்து உள்ளே வச்சாச்சு. வாங்க இப்போ சமைக்கிறதுக்கு போகலாம். மணி வேறு 9:30 ஆயிடுச்சு.
எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்,
என்ன சமையல் மேடம் இன்னைக்கு?
அதான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
நண்டு ரெசிபி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போட மாட்டேன், இதில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன் விலாகில். நண்டு ரெசிபி வந்து எம்பிஎஸ் ஃபேமிலியில் வந்து விலாகாக வந்து இப்போ ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து ஆஃப் அன் ஹவர் 1 ஹவரில் வந்து போட்டுருவேன். ஏமாம்மா ஒரு 12 மணிக்கு வந்து எம்பிஎஸ் ஃபேமிலியில் வந்து போட்டுருவோம். இந்த விலாக் உங்களுக்கு நாளைக்கு தான் வந்து சேரும். முன்னத்த நாளே வந்து நான் நண்டு ரெசிபி போட்டுருவேன். ஓகேவா? அதுக்கு வந்து எல்லா ப்ரிப்பரேஷனாக எடுத்து வச்சுருக்கேன்.
இது
அது மீன் குழம்பு.
காமிச்சிட்டேலாம்.
அதெல்லாம் காமிச்சாச்சு. மீன் குழம்பு காமிச்சாச்சு. இது பண்ணி வச்சுருக்கிறது காமிச்சாச்சு. மேரினேட் பண்ணி வச்சிருக்கேன்.
என் புள்ள தான் பாவம், வீடியோ எடுக்கிறதுனாவே வீடு டிவி பார்த்தீங்கன்னா சைலண்ட்டில் போயிடும். ரொம்ப சிரமப்படுவா அவ தான்.
டென்ஷனில் இருப்பா, டென்ஷனில் இருப்பா அவ.
ஆ பூ கட்டிட்டே, பூ கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வேறு என்ன துணி ஏதாவது இருக்குதா? போட்டு விட்டுறலாமா?
துணி இருக்குது, உடனே ஏன் போட்டு அப்படி போட்டு நாளைக்கு என்ன ஏதாவது வேலை இருக்கா?
ம் தெரியல, நாளைக்கு வேலைக்கு போகணுமில்ல.
நாளைக்கு போட்டுக்கலாம். செவ்வாய்க்கிழமைக்கு போட்டுக்கலாம்.
சாக்கில் போட்டுக்கலாமா? சரி
செவ்வாய்க்கிழமை போட்டுக்கலாம்.
ஓகே.
துணி கம்மியாக சட்டி, மண் சட்டி. இன்னைக்கு மண் சட்டி. நண்டு வாங்கினா தான்
மீன் குழம்பு தான் வச்சுட்டே இல்லை, அப்புறம் என்ன?
அந்த சட்டி. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே அந்த வீட்டில் இருக்கையில் மேக்ஸிமம் வந்து இதில் தான் வந்து மீன் குழம்பு வைப்பேன். ஏன்னா அப்போ அடுப்பு ஞாபகம் இருக்க, அப்போ வந்து அடுப்பு
இந்தா கழிக்க
அடுப்பு இருந்தனால நம்ம அடுப்பில் வந்துட்டு எல்லாமே பண்ணோம். கழுவிக்கலாம், ஒரு கழுவு கழுவிக்கலாம்.
வாங்கிட்டு வர சொன்னா
சீரக மிளகு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
எவ்வளோ? 10 ரூபா போயிட்டேன்.
ஆமாம். நண்டு அப்படியே கிரேவி தாளிச்சு விட்டு பக்கத்துலேயே சாப்பாடும் வச்சாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்து குழம்பா வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜுக்கே எடுத்துக்கலாம். இல்லை ஃபுல்லாக வந்து நீங்கள் இது பண்ணி தான் எடுப்பீங்க அப்படின்னா கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் விடலாம். நல்லா வந்து உங்களுக்கு இதாகிற வரைக்கும், தண்ணி சுண்டுற வரைக்கும். இப்போவே வந்து உங்களுக்கு வெந்திருக்கும். எனக்கு வந்து கிரேவி மாதிரி வேணும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டுக்கிறேன். வந்துட்டாங்க 2 பேரும்.
ரேஷன் கடை இல்லை,
பூட்டியிருக்கா?
பூட்டி. மூணாவது ஞாயிற்றுக்கிழமையில, அதனால இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்போ ஓ, அத்தை வந்து பசிக்குதுன்னு சாப்பிட்றக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நண்டு குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. அவங்களும் வந்து வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம நண்டு சூப்பு மட்டும் பண்ணணும் அப்படின்னா சாப்பிட்லாம். ம்,
இந்த
என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க?
மிளகு சீரகம் தானே கேட்டா?
ம்,
இந்த
மிளகு சீரகம்.
10 ரூபா பான்ஸ் பவுடர் ரெண்டு, பாப்பாவுக்கு ஒரு சின்ன டவ் சோப்பு, பால் பாக்கெட் ரெண்டு.
ம் ம், சரி. ம்,
அப்புறம் சோப்பு ரொம்ப நாள்.
ஓகே.
சாப்பாடு, குழம்பு, அப்புறம் என்னது, மீன் குழம்பு, நண்டு.
மீன் குழம்பு, சாப்பாடு, ரசம், அதோட வந்து பார்த்திங்கன்னா நண்டு எல்லாம் ரெடி. மீன் மட்டும் பொரிச்சா சாப்பிடலாம்.
மீன் பொரியுது பார்த்தீங்களா, எப்படி பொரியுது வருது மீன் எண்ணெயில்.
நல்லா சாப்பிடலாம்.
ஏய், கரண்டி யூஸ் பண்ணுவாங்க மீனை திருப்புறதுக்கு.
அப்புறம்
விரலை விட்டு அப்படி திருப்பி விடாத.
அப்படியா?
அப்படித்தேன்.
ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லிக்காமீங்க, அப்புறமா நான் செய்கிறேன்.
எங்கள் குடும்பம்ல எப்பேற்பட்ட குடும்பம்.
கொன்று.
நாங்கள் அனைவரும் சாப்பிடலாம். மீன் எனக்கு வேறு பசி, மீன் பொரியதை பார்த்தாவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாளா, 2-3 2 மாதம் ஆச்சு. 2 மாதம் இருக்குமா? இரும்பு இருக்க ஜன்னலை திறந்து விடுமா?
ஃபேன் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ம், ஹெவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. தோசைக்கல்ல பொரிச்சேன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் தெரியுமா?
நினச்சேன் ரொம்ப நேரம் நிற்கணும், உங்களுக்கு பசியாயிருச்சு.
ம், ஆல்ரெடி மணி 12 ஆக போகுது.
ஆ, அதனால தான் தோசைக்கல்ல போடட்டும் அந்த சைடு.
இன்னும் காலை சாப்பாடுக்கே டைம் ஆயிடுச்சு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், போ. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பொரி, ரெண்டு இதுக்குள்ள வேண்டாம். ஆ,
ம், வெங்காயம் வேணுமா?
வெங்காயம் வேண்டியதில்லை. சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க, பிச்சு போட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏண்டி அப்புறம் என்ன?
ஏய், சப்புன்னு அரைஞ்சிரும்.
ஏய்,
புள்ளைக்கு எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, பிள்ளைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிறியா?
அப்புறம் அவ உக்காந்தோன்னே எடுத்து கொடுமா அப்படின்னு கேட்பா. அவளுக்கும் பசிக்கும்ல, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கிறாள்.
நான் நீ தான் திங்கிறியான்னு பொறிக்க பொறிக்க 4 மீன் சாப்பிட்றேன்னு நினச்சேன்.
இல்லைங்க, பொரிச்சதே 4 மீன் தான். அந்த நாங்கள் வச்சிருக்கிற பாப்பா கொண்டு எடுத்து வச்சிட்டேன்.
மீன் அவ்வளோதாங்க, நான் அளவாக பொரிச்சிருக்கு சாப்பிட்றதுக்கு அளவா.
ம், சரி, எல்லாம் எடுத்து வைக்கலாமா சாப்பிட்றக்கு?
ம்,
ம், தங்க இங்கே எடுத்து வச்சுக்கலாம்னா உனக்கு இந்த ஒரு லெமனு.
காலையில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா மணி 11:30 ஆயிடுச்சுங்க. காலையில் சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம். மேடம் குட்டி பாப்பாவுக்கு மீன் எடுத்து வச்சாச்சு, சாப்பிட போகிறாங்க. பிரியா மேடம் அம்மா வந்து சாப்பிட்டாங்க. நாங்கள் 3 பேர் இப்போ சாப்பிட்றோம். வாங்க சாப்பிடலாம். இதுதான் சண்டே ஸ்பெஷல்.
வாங்க.
சாப்பிட்லாம்.
அம்மா வயித்தால போய்கிட்டு இருக்கு, சாப்பிடக்கூடாது.
இப்போ சாப்பிடக்கூடாது. வயிற்றால போகும்போது காரமாக எதுவுமே சாப்பிடக்கூடாது.
மீன் குழம்பே சாப்பிடக்கூடாது, மீன் குழம்பே சாப்பிடக்கூடாது முதல்ல.
தயிர் ஊற்றி சாப்பிடு.
சாப்பிட்டு மாமா வந்து வீடு கூட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த லைவ் போகிறக்கு வந்து தலையெல்லாம் சீவிட்டு கிளம்பிட்டேன். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லைவ் வந்து ஆன் பண்ண போகிறோம். போன வாரம்லாம் ஆன் பண்ணல, டைம் இல்லை நம்மளுக்கு. போன வாரம் எங்கே இருந்தோம்? அங்கே இருந்தோமோ, ஒட்டஞ்சத்திரத்தில் இருந்த போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த வாரம் நம்ம வீட்டில் இருக்கிறனால லைவ் ஆன் பண்ணிடலாம். ஓகேங்களா? வாங்க நம்ம லைவ் ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
மாடிக்கு எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகணும். வீடியோ அப்லோட் ஆகணும்னா மாடியில் இருந்தால் தான் வீடியோ அப்லோட் ஆகும். இதான் மாடியில் வந்து உட்காந்துருக்குறோம். பாருங்க, மேடம் ஒரு பக்கம் உட்காந்துருக்குறாங்க. வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. இப்போலாமா இருக்கிறேன். ஏம்மா அப்லோட் ஆயிடுச்சு. பாப்பா வாமா கீழே போகலாம்.
வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சாரு?
உடம்பெல்லாம் வலிக்குது பிரியா, ரெஸ்ட் எடுத்துக்க. நீ என்ன பண்ண இவ்வளோ நேரம்?
நான் வந்து ஒரு வேலையாக இருந்தேன்.
நல்லா அதான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரின்னு இல்லை, மாத்திரை போட்டிருக்குது, பேசாம படுன்னு. தண்ணி வச்சு விட்ருக்கியா? ம், குளிக்கல, வேலை இருக்குவா.
தண்ணி ஏய் விடு.
நாளைக்கு வேலை பண்ணி முடிச்சா தான் போக முடியும். சும்மா அப்புறம் நாளைக்கு இதுக்காக அலைய முடியாது.
ஆமாம், ஒரு ஒரு வேலையாக வந்து நம்ம வெளியே கிளம்பிட்டோம். தண்ணி வந்து காய வச்சுருக்கேன். இப்போ வந்து மாமா வந்து டீ போடுவாங்க. டீ குடிச்சிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். இஞ்சி தட்டி போட்டு.
ஏய் போடி சும்மா டீக்கிட்டு.
ஏய் என்ன காலையிலேருந்து நான் எவ்வளோ உனக்காக அழகாக நின்று சமைச்சு உன்னை நீ எவ்வளோ ரசித்து சாப்பிட்டடி. இப்போ கூட எச்ச முழுங்குற பாரு சொன்னோன்னையா. எனக்காக ஒரு டீ அட்லீஸ்ட் அந்த அடுப்பை பற்ற வச்சு ஒரு டீ, அது எவ்வளோ வேணாலும் இருந்துட்டு போகுது, எனக்கு தேவை டீ.
ஏ மணி என்ன ஆகுது? சரி போ போ குளிக்க போ. வைக்கிறேன்.
ஆ டீ கொடுத்தா தான் போவேன். ஏ என்ன திட்டிகிட்டே போகிற? நீ சமைக்க சொல்கிறப்ப நான் திட்டுறேன்னா?
யார் இங்கே இது போட்டது?
எது?
ஹீட்ரு சுவிட்ச் யார் போடுவாங்க?
நான் தான்.
அப்புறம் போடுவாங்க.
மைசூர்பாவே என்னை ஏன் நீ இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு பார்த்து தற்கொலை பண்ணிக்கும் தெரியுமா?
இங்கே பாரு,
இங்கே வேறு
லட்டு பூந்தி மாதிரி ஆயிடுச்சு.
டீ வைங்கன்னு சொன்னேன்.
வைக்கிறேன்.
பிச்சு போடுவேன். மேலே இருக்கிறதெல்லாம் நீ தானே பிச்சு பின்ன
ம் ஏ சட்டை போடல.
மேலே தான் எடுத்துட்ருக்கேன்.
ம்
எனக்கு வேண்டாம் சாமி.
என்னம்மா?
ம் இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருந்தேன். அந்த ப்ளவுஸை வாங்கிட்டு கொஞ்சம் ஃபேன்சி ஸ்டோர் வரைக்கும் போகிற வேலை இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஃபேன்சி ஸ்டோர் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸ் வாங்க போகலாம் அப்படின்ட்டு ஃபேன்சி ஸ்டோர் போனோம். அந்த அக்கா வேறு இல்லை. சரி ஃபேன்சி ஸ்டோருக்கு சாயந்தரமாக போய்க்கலாம், ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் வாங்குறதுக்கு வந்து நம்ம கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு போய் ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பொங்கலூரில் இருக்க யாழினி பார்லர் தானே? யாழினி தமிழினி தமிழினி பார்லர்.
ஏ இல்லை, தமிழினி.
ஆமாம் ஆமாம், நம்ம பிரியாவுக்கு மேக்கப் பண்ணாங்களே அந்த அக்காவை பார்க்க தான் வந்திருக்கிறோம்.
யாழினி இல்லை, தமிழினி.
இப்போ பிரியாவுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு புக் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
அந்த அக்கா ஓடுறாங்க.
நம்ம சாரி வந்து ப்ரீ ப்ளீட்டிங் கொடுத்துட்டு அக்கா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். புதன்கிழமை அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. இவங்க தான் மேக்கப் எனக்கு.
அக்கா பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாம்.
கல்யாண பொண்ணுக்கும் இவங்க தான் மேக்கப். எனக்கு இல்லை, கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் நம்ம கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கலாம், ஓகேவா?
கொஞ்சம்
ஆமா, கொஞ்சமா போதும். சும்மா லைட்டாக கொஞ்சமாக அளவாக ஃபவுண்டேஷன் போட்டு அளவாக காம்பேக்ட் பவுடர் போட்டு ஃபேஸ் வந்து டச்சப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதானே?
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைல்லக்கா, வேற ஒன்றும் இல்லை. சும்மா சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்து.
பார்த்து போகிறேன். அக்கா நீங்கள் தான் சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை,
புதன்கிழமை பார்க்கலாம்.
ஆமாம், புதன்கிழமை பிளாக்ல கண்டிப்பாக அக்கா வருவாங்க.
நாங்க எதா இருந்தாலும் பேசுறது இல்ல.
ஆமாம், செய்களை செஞ்சு காமிக்கிறது
ஆமாங்கண்ணா, புதன்கிழமை முடிச்சிட்டு பேசுறது.
இருக்கிறோம்.
நான் பொட்டுக்கடை சொல்லுவேன்ல, இந்த கடை தான்.
அக்கா போட்ட கடை, அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஆமாம், இந்த கடையில் தான்.
எதுக்காக வந்திருக்கோம் சொல்லு?
அது சொல்ல வேண்டாம். பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டு வாங்குறக்கும் எனக்கு பொட்டு வாங்குறக்கும் வந்திருக்கோம்.
இருக்கும் எப்போவுமே இந்த கடையில் தான், அக்கா கடையில் தான் வாங்குவோம். நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் அக்காவுக்கானா
அக்கா வர மாட்டாங்க, அக்கா வர மாட்டாங்க.
ஒளிஞ்சிக்கிட்டாங்க அவங்க.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு பப்ளிசிட்டி பிடிக்காது.
ஆமாம்,
பொட்டு எடுத்துட்டியா?
ஒன்று எடுத்திருக்கேன்.
வரும்போதெல்லாம் ஒவ்வொன்று எடுக்கிறீங்களா? போதும், ஒன்று எடுத்துக்க ரொம்ப வருத்தமாக சொல்கிறேன்.
5 ரூபா தான்.
5 ரூபானாலும் அது காசு இல்லையா? கீழே இருந்து எடுக்கிறியா எங்கேயாவது?
நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். எதுக்கு அப்படின்னா ஒரு பொருள் வந்து வாங்குறக்கு. வாங்கிட்டு வீட்டில் போயிட்டு சொல்கிறேன். சோறு வைக்கிறேன்.
வந்தோடனே முதல்ல வேலை சாப்பாடு வைக்கணும்.
சோறு முக்கியம் இல்லை நம்மளுக்கு.
சாப்பாடு வைக்கணும். பாப்பா பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்றக்குள்ளே தூங்கிட்டா. பாப்பா தூங்கிட்டா.
வாங்க, என்ன பாப்பாக்கு என்ன நான் வாங்கிட்டு வந்தேன்னு காமிக்கிறேன்.
ஆ okay okay. சரி, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். சாப்பாடு வச்சு விட்டியா?
ஆ
இங்கே உட்காந்துக்குவா.
ஆ பண்ணிக்கிறீங்களா ஃபேனு? நான் பேசுறது கேட்குதா?
இல்லை இல்லை, பேசு கேட்கு.
பாப்பாவுக்கு வந்து இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ ஷேடு, அதுக்கப்புறமா வந்து அந்த ஒயிட் கலர் சாந்து போட்டும் ரெட் கலர் சாந்து போட்டு, அப்புறமா வந்து இது லேஸ் ஜடையில் சுற்றுறக்காக இது வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஜடையில் சுற்றுறது
அப்புறம் ரிப்பன் மூக்குக்கு போடுறதுக்கு வந்து இந்த இது, அப்புறம் இந்த ஒரு செயின் புல்லாக்கு, அப்புறம் இந்த செயின் வந்து குட்டிமாக்கு வந்து பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு.
புல்லாக்கா
பாப்பா கழுத்தில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து 25 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடையில் வந்து இல்லை, இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இது வந்து அவங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் வீடியோக்காக, அதாவது இது வீடியோக்காக வாங்கிட்டு வரல, பாப்பா மாறுவேட போட்டிக்கு வந்து அவங்க மிஸ் வந்து பேர் கொடுத்துருக்காங்க, கலந்துருக்காங்க.
கலந்துருக்குறாங்க
அதுக்கு வந்து இது தேவைப்பட்டுச்சு. அதனால அந்த அக்கா வந்து வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்காக வந்து அவங்க பாப்பா, ஆமாம், அவங்க பாப்பா வந்து நம்மளுக்கு வந்து பாப்பாவுக்கு போடுறதுக்கு தந்தாங்க.
வீட்டில் இருந்தது. அதனால தான் பாப்பாவுக்கு இன்றைக்கி இந்த செலவெல்லாம்.
ஓகேவா?
ஏன்னா மாறுவேட போட்டியில் கலந்துக்கிறாங்க.
இந்த செலவு மாறுவேட போட்டியில் வந்து பாப்பா வந்து முதல் தடவை கலந்துருக்காங்க. ஐ ஷேடு வந்து பார்த்திங்கன்னா நான் இருந்துச்சு நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து இருந்துச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த இதில் பார்த்துருப்பீங்க. அது வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. குழந்தைக்கு வந்து யூஸ் பண்ணுறதுனால அதிக நாள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் தூக்கி போட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கிட்டே இருக்கும் அது வாங்கி. அதனால் வந்துட்டு இதை மட்டும் நான் வந்து இப்போ வாங்கியிருந்தேன்.
இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்துருக்கு.
ஏன்னா அதிகமாக பாப்பா தான் யூஸ் பண்ணுறா, கண்ணுக்கு ஏதாவது வந்து அஃபெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறக்காக இது வந்து வாங்கியிருந்தேன். இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து காம்பேக்ட் பவுடர், இது வந்து பார்த்திங்கன்னா ஐ ஷேட். அப்புறம் இது ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, ஓப்பன் பண்ணுறேன்னா
ம் ஓப்பன் பண்ணுறது தான். ஆ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர் லிப்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க.
ஓ, அது லிப்ஸ்டிக்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் பவுடர் யூஸ் பண்ணுறதுக்கு, ஐ ஷேட் யூஸ் பண்ணுறதுக்கு.
ம் இது எவ்வளவு?
இது வந்து 200 ரூபா.
200 ரூபா.
200 ரூபா. இது நார்மல் நம்ம பொட்டு தான்,
சாந்து போட்டு. அம்மா மருதாணி பறிச்சுட்டா நாளைக்கு.
சாந்து பொட்டு. ஆமாம், மருதாணிங்க இந்த
அம்மா சேப்பு கலர் கோணுங்க
பையில தான் இருக்கும்.
வாங்கிட்டு வாங்கினேல.
வாங்கிட்டேன்.
ம் ஏன் மருதாணி பாப்பா வைக்க மாட்டா?
இந்த பொட்டு இது ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு முதல்ல யூஸ் பண்ண பொட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பொட்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இதனால அவள் அடியே வாங்கியிருக்கா பாப்பா. எல்லாத்தையும் உழப்பி மேலெல்லாம் பூசி, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள மேலெல்லாம் பூசிக்குவா பாப்பா.
ம்
ஏம்மா அப்படின்னு கேட்டால் அதான் டே பார்ப்பாங்க. அப்போல்லாம் ஸ்கூல் போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருந்தாங்க. இந்தா எனக்கு இது ஸ்மெல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இது ஸ்மெல். ரவுண்டு தான் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ரவுண்டு கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சு. இது வந்து விலை கம்மியாக இருந்தது. ஒன்று 10 ரூபா, இது ஒன்று 10 ரூபா, 20 ரூபா. அதுவும் இல்லாமல் இந்த 2 தான் யூஸ் ஆகும், அந்த கலர்லாம் யூஸ் ஆகாது. அதனால இது 2 வாங்கினேன். அவ்வளோதான். இன்னைக்கு வந்து நம்ம இதெல்லாம் தான் பண்ணணும். நம்ம
நான் நைட்டு சாப்பிட்டு படுத்து வேலை முடிச்சுட்டு
வீட்டில் வந்து இன்னைக்கு சாப்பாடு வந்து மீன் குழம்பும் நண்டும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து போயிருந்தோம். ப்ளவுஸ் வந்து வாங்கிட்டு வந்து வந்தோம். அதோட வந்து அவங்கக்கிட்ட போய் ஃப்ரீ ப்ளீட் இப்போ ஃப்ளீட் எடுக்கிற கொடுத்துட்டு ரிட்டன் வரையில தண்ணி பிடிச்சோம். அதை வந்து வீடியோ கேப்சர் பண்ண மறந்துட்டோம்.
ஆமாம்
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் தண்ணி பிடிக்கிற இடத்துல வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வர ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தோம். அவங்க பேர் வந்து மணிமேகலை. Thank you sister, இந்த வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
அவங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கு அதை விட ரொம்ப சந்தோஷம்.
அவங்க ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க பேசலன்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்க, ரொம்ப சாரி சிஸ்டர்.
கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்னொரு டைம் வந்து நேரில் வந்து பார்க்குறோம்.
இன்னொருத்தவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால் பேச முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இவ்வளோ அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கும் உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொரு தடவை வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்ககிட்ட அதை எப்படி சொல்ல பொறுமையாக வந்து பேசுகிறோம்.
டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்.
அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டோம், எதுவும் சங்கடப்பட்டுக்காதீங்க. ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சிடலாமா? இந்த விளாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம்.
இனி அடுத்து சாப்பாட்டு வேலை தாங்க, அதுக்கப்புறம் ஒன்று
புதுசாக சாப்பிட்டு நம்ம தூங்குறோம் தான், அவ்வளோதான். இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக நம்ம இதான் பண்ணோம், வேறு பெருசாக எதுவும் பண்ணலை. ஓகேங்களா? பாப்பா வந்து அந்த கலை நிகழ்ச்சி அந்த அன்னைக்கு கிளம்புற அன்னைக்கு அந்த வீடியோ, அவங்க கிளம்புற வீடியோ வந்து ஃபுல் விளாகாக போட்டுறேன்.
ஃபுல்லாக போடுறோம்.
ஓகேங்களா? புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹைப்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸுக்கு பக்கத்தில் இப்படி தள்ளி விட்டிங்கன்னா ஹைப்னு சொல்லிட்டு பாயிண்ட் இருக்கும்.
நீங்கள் லைக் பண்ணும்போதே ஹைப் வரும், ஹைப் வரும். நீங்கள் அந்த ஹைப்பில் வந்து பாயிண்ட் கொடுங்க. அப்போ நம்ம வீடியோ கொஞ்சம் மூவ் ஆகும் சீக்கிரம்.
Okay, bye, see you.
bye.